பராமரிப்பு இடம் நோக்கி செல்லும் தெருநாய்கள். பொது இடங்களில் உள்ள தெரு நாய்களை அகற்றவும், பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்கள் போன்ற பொது இடங்களில் இருந்து நாய்களை அப்புறப்படுத்தவும், அகற்றப்பட்ட நாய்களை மீண்டும் அவற்றின் பழைய இடங்களுக்கு விடக்கூடாது என்றும், அவற்றை பராமரிப்பு இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதன் பொறுப்பு அந்தந்த நகராட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பொது இடங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள், பேருந்து மற்றும் ரயில் நிலையங்கள் போன்ற இடங்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை உடனடியாக அகற்றி, அப்புறப்படுத்தப்பட்ட தெருநாய்களை மீண்டும் பழைய இடங்களுக்கு கொண்டு விடக்கூடாது என்றும், அவற்றை பராமரிப்பு இடங்களில் பராமரிக்கும் பொறுப்பு நகராட்சி அதிகாரிகளுடையது என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவுகளை நடைமுறைப்படுத்தவும், தெருநாய் பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த உத்தரவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வாக்குமூலத்தை சமர்ப்பிக்காத மாநில தலைமை செயலாளர்களை உச்சநீதிமன்றம் கண்டித்துள்ளது.